Hello all, welcome to my channel. எல்லாரும் சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக சேஃபாக இருக்கணும்னு நான் கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு வருஷம் மழையுமே வந்து நிறைய நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிடுது. சென்னையில் மட்டும்தான் ஃப்ளட்டு ஃப்ளட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கொஞ்சம் வருஷமாக பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து தூத்துக்குடியில் அன்எக்ஸ்பெக்டடு, சென்னையிலையுமே வந்துச்சு. அதை விட வெள்ளம் வந்து தூத்துக்குடியில் வந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், பாண்டிச்சேரி சைடெல்லாம் இந்த புயலுக்கு வந்து பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு. நியூஸ் வந்து பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து சோகமான நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து சேஃபாக இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க, மழை டயத்தில் வெளியே போகாதீங்க. மழை நின்றுட்டுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு வெளியில் போகலாம். ஆனால் மழை டயத்தில் தயவு செஞ்சு வெளியில் மட்டும் போகவே போகாதீங்க. ஏன்னா நான் வேறு வழியே இல்லாமல் நிறைய டைம் வந்து வெளியில் போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும், ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வரும். அந்த டயத்துலலாம் பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து கண்ணு கூட தெரியாத அளவுக்கு வந்து மழை பெய்யுது. பைபாஸ் கிட்ட இருக்குது வீடு அப்படின்றதுனால நிறைய ஆக்சிடெண்ட்டுமே வந்து பார்க்குறேன். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரைவ் பண்ணும்போது சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். மழை டயத்தில் ஸ்லோவாகவும் வந்து ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ இது என் எனக்கு தெரிஞ்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் தான், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளியில் மழை பெஞ்சிட்ருக்கு, கண்டிப்பாக எங்கேயுமே போக முடியாது. ஸோ வீட்டுக்குள்ளேயே ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் என்ன நடந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி காலையிலேருந்து ப்ளூடூத்தில் வந்து பாட்டு போட்டுக்கிட்டு சூப்பராக வந்து வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா இன்றைக்கி ஹஸ்பண்டும் குழந்தை ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க சாட்டர்டே அப்படின்றதுனால. சிம்பிளாக செய்யணும், அதே டயத்தில் வந்து சூடாகவும் சாப்பிடணும் அப்படின்றதுனால காலையில் வந்து இட்லி சாம்பார் பண்ணிட்டேன். மதியத்துக்கு வந்து தக்காளி பிரிஞ்சு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணும்போதே க்ளீன் பண்ணி அது கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா பிரச்சனை இல்லை. அடுத்த ஒன் வீக்குக்கு எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லிலாம் வந்து ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு டென் டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும். அதே மாதிரி பழுத்த இலையுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மழை நின்றுட்டதுக்கப்புறம் எங்கள் தெரு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. கேப் விட்டு விட்டு மழை வந்ததுனால கொஞ்சம் தப்பிச்சோம் இந்த டைம் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் வீடு பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து உள்ளே வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் பால்கனி வழியாக பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி வந்துடும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து இது வரைக்கும் தண்ணி வந்ததில்லை. இந்த டைம் அடித்த காற்றுக்கு அந்த கதவு கேப் வழியாக நிறைய தண்ணி வந்து உள்ளே வந்துடுச்சு. இந்த மழை பெய்கிற டயத்தில் தான் நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்து துணி காய போடுவோம். அதே மாதிரி தான் நேற்றுக்குமே பார்த்திங்கன்னா எனக்கு மழை இருந்துச்சு. ஆனாலுமே நான் இருக்கிற துணி எல்லாத்தையும் கடகடன்னு துவைச்சி காய போட்டுட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புயலில் எல்லாமே அடிச்சு போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். அதுதான் என் ஹஸ்பண்ட் வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தார். மற்ற நேரத்துலலாம் மழை மாதிரி கூச்சி வச்சுருப்பேன், இந்த மழை டயத்தில் தான் ரொம்ப அக்கறையாக கொண்டு போய் காய வைப்பேன் அப்படின்ற மாதிரி. மேகம் பார்த்திங்கன்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கருப்பாக அப்படியே ஃபார்ம் ஆயிடுச்சு. நைட்டுக்கு ஏதோ பெரிய மழை இருக்க போகுது போல் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. ஸோ நாளைக்கு வந்து சண்டே இல்லைங்களா, காலையிலே ஏஞ்சி யார் வேலை பார்த்துட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே எல்லாமே க்ளீன் பண்ணிடலான்னு சாட்டர்டே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
மழை டயத்தில் என்னதான் கொஞ்சம் ஜாலியாக இருந்தாலுமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து நச நசன்னு நடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாரையுமே வந்து அடித்து துரத்தி விட்டுட்டு பெட்ரூம்க்கு நான் வந்து க்ளீனிங்கில் இறங்கிட்டேன். கொஞ்சமாக சுடுதண்ணி போட்டு மாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. அதே மாதிரி ஸ்மெல்லு அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து கொஞ்சம் போயிடும். ஸோ ஃப்ளோர் கிளீனர், ஃபெனாயில், கொஞ்சம் சுடுதண்ணி எல்லாத்தையும் போட்டுட்டு நான் வந்து வீடை வந்து மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக வந்து வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ வந்து விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எது எப்படியோ நம்ம கடமையிலேருந்து தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா விளக்குமே ஏற்றி விட்டுட்டேன். முந்தின நாளே, அதாவது இது வந்து சாட்டர்டே எடுத்த vlog, ஃப்ரைடேவே வந்து மழை இருந்துச்சு. அப்போவே எனக்கு வந்து வடை சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஹஸ்பண்டுமே வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க டீ கடைக்கு. அங்கே போனோடனே எனக்கு மனசு மாறிடுச்சு. கூட்டமாகவும் இருந்துச்சு, அதே டயத்தில் ஓவர் எண்ணெயாக இருக்கும், இதை வேறு சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டேன். அந்த கிரேவிங் பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து மசால் வடை தான் போட வரும், இந்த உளுந்த வடைலாம் போட வராது. அன்னைக்கு வந்து ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஏதோ ஒரு அளவுக்கு வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஷேப்பெல்லாம் எனக்கு அவ்வளோவா வரலை, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றதுனால. வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு வடை செஞ்சுட்டு டீ போட்டுட்டேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, செவன் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து வடை டீலாம் சாப்பிட்டா வந்து சாப்பிடுவோமா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயே கடகடன்னு இவங்களுக்கு தோசையுமே ஊற்றி கொடுத்துட்டேன். தோசை சாப்பிட்டுக்கோங்க, வடை சாப்பிட்டுக்கோங்க, டீ குடிச்சிடுங்க, படுத்து தூங்கிடலாம் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு டே வந்து நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு ஒரு டே வந்து போச்சு. முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக கவர் பண்ணி நான் வீடியோவாக போட்டிருக்கேன். எனிவேஸ், thanks for வாட்சிங்.